உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்களை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்குமான மாதங்களில் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகின்றது என்பதையும் சுருக்கமாக பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனத்தில் மூன்று தசம் இருபது டிகிரி முதல் பதினாறு தசம் நாற்பது டிகிரி வரை நீடிக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரம் அதன் ஜாகன் சின்னம் இறுதிக்கட்டிலின் பின்னங்கால் அல்லது இரண்டு முகங்களை கொண்ட ஒரு மனிதன் மற்றும் நட்சத்திர தெய்வம் அஜிர் புதன்ஜா ஒரு அழக ஆழமான நீர் பாம்பு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை ஆளும் கிரக சனி, அதாவது அதிபதி சனி, ஆளுங்கிரகம் சனி. இதன் நீர் பாம்பு, இதன் தெய்வம் நீர்ப்பாம்பு. நட்சத்திரம் ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்க போகின்றது? இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ராஜஜோகமா என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சவாலான காலங்களை சந்திக்க நேரிடும். உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி அதிகம் சிந்திக்க உங்களை தூண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் புறக்கணித்தால் நீங்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த ஆண்டு உங்களின் உணவு விஷயத்தில் கவனக்குறைவால் ஏற்படும் விளைவுகளை நீங்கள் பெறலாம் மற்றும் உங்கள் உடல் பாதிக்கப்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு உடல் மற்றும் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆகவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இதன் காரணமாக உங்கள் ஆற்றல் குறைய வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஸ்திரத்தன்மையை வழங்குவதோடு உங்கள் அனுபவங்களில் இருந்து கற்றுக்கொள்ள உங்களை அனுமதிக்கும். நடைமுறை புத்திசாலி மற்றும் விவேகமானவராக மாற்றும் ஆன்மீக புத்தகங்களை படிப்பது மற்றும் தனியாக நேரத்தை செலவிடுதல் ஆகியவற்றில் அதிக ஆர்வத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். உங்கள் இளைய உடன்பிறப்புகள், அதாவது உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தால் இளைய உடன்பிறப்புகள் அல்லது உறவினர்களுடனான உங்கள் உறவில் சிரமங்கள் இருக்கலாம், அதாவது பிரச்சனைகள் வரலாம். உங்களின் இளைய உடன்பிறப்புகள் உறவினர்களுடனாக உங்களுக்கு உறவில் பிரச்சனைகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் அவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் அல்லது கடினமான நேரங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் தகவல் தொடர்பு சிக்கல் ஏற்படலாம். உங்கள் யோசனைகளை மற்றவர்களுக்கு தெரிவிப்பது சவாலாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, திருமண வாழ்வில் தேவையான மாற்றங்கள் பற்றியும் அறிந்து கொள்வீர்கள். இது மட்டுமில்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற Subscribe பட்டனை click பண்ணாங்க, Subscribe பட்டனை click பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கலை ஆல் பெல்லைக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போகிற அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து வாருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. இதுல இந்த யூடியூபில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சம்பந்தமாக கைரேகம் சம்பந்தமாகவோ பரிகாரம் சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சோம். ஜாதகம் சம்பந்தம் கேட்கணுமெண்டா உங்களின் டேட் ஆஃப் பர்த், உங்கள் பிறந்த நேரம், விவரம் எல்லாம், பெயர், பிறந்த இடம் எல்லாம் வடிவாக போட்டு ஒரு கேள்வி, தொழில் சம்பந்தமா இல்லாட்டி குடும்பமோ இல்லாட்டி ஏதாவது ஒரு கேள்வி, அதாவது திருமணம் நடக்கலையாண்டா திருமணம், அது அந்த ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கலாம். நம்ம அடிவாக விரிவாக முழுமையாக பல கேள்விகள் கேட்கிறோண்டா இதில் கேட்கலாது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டித்தான் கேட்கலாம். போன் எடுத்தால் எடுக்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. மெசேஜ் எழுதி முன்கூட்டி காசு கட்டிக்கொள்ளுங்கள். மற்றபடி யூடியூபில் இருக்கிற வீடியோவில் இலவசமாக ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போன்றது நீங்கள் என்பதை பார்க்கலாம். அதுக்கு முதல் இது வந்து Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. இந்த சேனலோட வீடியோ முழுக்க பிளேலிஸ்ட்ல இந்த சேனலில் இருக்கிற பிளேலிஸ்ட்ல கிரியேட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி கூகுள் இல்லாட்டி யூடியூபில் அடிச்சு Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel அடிச்சுட்டு கம்ம பண்ணிட்டு இது சம்பந்தம் அறிஞ்சு கொள்ளும். அதாவது கைரேகை சம்பந்தமாக சக்கல விதமான உங்கள் கையில் இருக்கிற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், மேடுகள், அதாவது குருமேடு, சனிமேடு எல்லாத்த பற்றியும் நான் போட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, இல்லை இடையில கோடீஸ்வர யோகம், அதாவது கல்யாணத்துக்கு பிறகு எத்தனை வயசுல யோகம் பெறப்போகுது, எத்தனை வேலை அரச வேலை தனியார் வேலை கிடைக்க போகின்றது என்பதையெல்லாம் போட்டிருக்கிறேன். அது மட்டும் உங்களின் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் எல்லாத்தையும் இந்த கைரேகையை வச்சு போட்டுக்கிறோம். தோஷங்கள், யோகங்கள் மற்றும் உங்களுக்கான பிரச்சனைகள், பிச்சைக்காரருக்கு அதாவது நடுத்தர குடும்பமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, பணம் ஏன் இழக்கப்படுகின்றெல்லாம் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் தோஷங்கள் ரீதியாக எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிற ராசி வாழ்க்கை ரகசியம், பன்னெண்டு ராசிக்குமான வாழ்க்கை ரகசியம், ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன். நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் பன்னெண்டு ராசிக்குமான நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் பார்த்தே ஆகணும் என்றால் ராசிகளின் வாழ்க்கை ரகசியமும் பார்க்கணும். அது பன்னெண்டு ராசிக்கும். நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் பார்க்கறதால பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான உங்களுக்கு திசை பலன்களை சுருக்கமா போட்டுக்கணும். அந்த திசை பலனை தெரிஞ்சு கொள்ளணும். அடுத்து நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் உங்களின் தொழில், குடும்பம் மற்றும் நிதி போன்றன விரிவாக போட்டதோட நீங்கள் பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துன்னு சொல்லிக்கணும். அதை கூற வேண்டிய மந்திரம், ஒவ்வொரு நாளும் அந்த மந்திரத்தை நீங்கள் அந்த அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கறதால அந்த மந்திரத்தை நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. சின்ன மந்திரம் தான், ஒரு வரியோ ரெண்டு வரி மந்திரம் தான். அந்த மந்திரத்தை கூறணும் உங்களுக்கு பிரச்சனை வராமல் வர பிரச்சனை வந்து கொண்டதாலும் தீர்றதுக்கும் அந்த நட்சத்திரங்களில் கூறப்பட்டுள்ள அந்த மந்திரம் உங்களுக்கு உதவி செய்யும். வழிபட வேண்டிய கடவுளையும் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கறதுலான பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசையை பற்றி சுருக்கமாக சொல்லிக்கிறேன். உங்களுக்கான யோக திசையை அறிஞ்சு கொள்ளுவீங்கள். எந்த காலத்தில் உங்களுக்கு யோகம், எந்த காலத்தில் உங்களுக்கு பிரச்சனைன்றதை அறிஞ்சு கொள்ளலாம். அதுக்கான பரிகாரத்தையும் செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த திசை இருக்கும் கிரகம், அந்த கிரகத்தின் வீட்டதிபதி எப்படி இருந்தால் யோகம் என்பதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆகவே அதை அறிஞ்சு கொண்டீங்களா உங்களுக்கு சனி என்றான, குரு என்றான, ராகேது என்றான பேச்சியால என்ன பிரச்சனை வந்தாலும் சரி உங்களை ஒன்றும் செய்ய முடியாது, திசை யோகமாக இருந்தார். ஆகவே நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தையும் அறிஞ்சு கொள்ளுங்க. தொடர்ந்து பார்க்கலாம். இது மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். மீன ராசிக்கு இப்போ ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கு. அதாவது பன்னிரெண்டாம் வீட்டு சனி, அதாவது செலவு ஸ்தானம் நடந்து கொண்டிருக்கு. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு முதலாவது ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். மே மாதத்துல குரு ராகேது பேச்சு நடைபெறும். அது உங்களுக்கு சாதகமா இருக்கும் ஓரளவுக்கு. சரி, பார்க்கலாம். இந்த தொடர்ந்து வீடியோவை மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலனை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய கூட்டமைப்புகளை கொண்டு வர முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டு முழுவதும் வேலை சார்ந்தவராக இருப்பீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய குறிப்பிடத்தக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இந்த கால நிதி வாழ்க்கையில் லாபம் ஈட்டுவதற்கும் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் ஒரு நம்பிக்கைக்குரிய ஆண்டாக இருக்கும். அதாவது ராஜயோகம் என்றது உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்குவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்காரர்கள் சிந்திச்சு உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். ஆனாலும் தொழிலில் முன்னேற்றம், அதாவது பண வரவு ஏற்படும். சரியோ, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் செலவுகளும் ஓரளவுக்கு இருக்கும். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஜென்மச்சனி என்றாலும் உங்களுக்கு திசை நன்றாக இருந்து விட்டால் உங்களுக்கு நீங்கள் ஒரு பண ரீதியாக முன்னேற்றத்தை காணலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் வாழ்க்கையில் லாபம் ஈட்டுவதற்கு, ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் ஒரு நம்பிக்கைக்குரிய அமையும்.